வாழைகளை குட்டி மேய்க்கச்சில படுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்கள் ஒருத்தனுக்குள்ள ஆர்ப்பாட்டத்தை, தெரியுதா? எங்கே போகணும்? அதான் எங்கே போகணும்? எங்கே போகணும்? ம் எந்திக்கணுமோ? எந்திக்க செய்யணும். ம் நான் உறக்கம் வருது, உறங்க போகிறேன். நீ மட்டும் குட்டி மேய், சரியா? மட்டுமா? நீ மட்டும் குட்டி மேய், குட்டி மேய்க்கியா நீ மட்டும்? ஆ நான் படுத்துக்கிடுதேன். இங்கே பாரு, நான் படுத்துக்கிடுதேன், படுத்துக்கிடுதேன், நான் உறங்குதேன். பாய் கூப்பிட்டுக்க. பாய் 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 பாய். படுத்துக்கிடுதேன் நான் நான் உறங்குதேன். உறங்கட்டா? உறங்கட்டானா?